ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். ரங்கவிமான பிரதட்சிணம். பிரம்மா சனத்குமாரருக்கு கூறியது. காவேரி நடுவில் சந்திர புஷ்கரணிக்கரையில் ரங்கவிமானம் இருக்கிறது. அதை பிரதட்சிணம் பண்ணினால் நல்ல கதி கிடைக்கும். 1000 அக்னிஷ்டோமத்துக்கும் 10,000 வாஜபேயத்துக்கும் ஏற்பட்ட பலன் ரங்கவிமான பிரதட்சிணத்துக்கு உண்டு. ரங்கவிமானத்தை பிரதட்சிணம் செய்ய விரும்புகிறவனுக்கு தேவதைகள் எல்லோரும் பிரசன்னராயிருப்பார்கள். ரங்கவிமான பிரதட்சணத்தினால் தீர்காயுசு, ராஜ்யலக்ஷ்மி, ரோகமின்மை, புத்திர பௌத்திர லாபம் முதலியவை நிச்சயமாய் உண்டாகும். ரங்க விமானத்தை பிரதட்சிணம் செய்வதை விட வேறு தர்மம் கிடையாது. ஸ்ரீரங்க விமானத்தை பக்தி ஸ்ரத்தையோடு பிரதட்சிணம் செய்ய விரும்புகிறவன் நாராயணனாகவே விளங்குவான். ரங்க விமானத்தை பிரதட்சிணம் செய்ய கால நிர்ணயம் கிடையாது. ரங்க விமானத்தை பிரதட்சிணம் செய்தவனுடைய பந்துக்களுக்கு கூட நீங்கள் நமஸ்காரம் செய்யுங்கள் என்று ஸ்ரீரங்கத்தின் பெருமை அறிந்த யமன் தினந்தோறும் தன் கிங்கரர்களுக்கு சொல்லுகிறான். தேவர்கள், சாத்தியர்கள், ரிஷிகள், பித்ருக்கள், வசுக்கள் முதலானோர் தினந்தோறும் 12 தடவை ரங்க விமானத்துக்கு பிரதட்சிணம் செய்கிறார்கள். பிரம்மஹத்தி, ஸ்திரீஹத்தி, கன்றை கொன்ற தோஷம் முதலிய யாவும் ரங்கவிமான பிரதட்சணத்தினால் நீங்கும். ஒரு சமயம் லக்ஷ்மி பகவானை ஏகாந்தமாக பின்வருமாறு கேட்டாள். சம்சாரத்தில் மூழ்கி கிடப்பவர்கள் கரையேறும் வழி யாது? அனுஷ்டானத்தில் எளிதாயும் பலப்பிராப்தியில் பெரிதாயும் உள்ள தர்மம் யாது? இம்மாதிரியான தர்மத்தை சொல்லுவீராக.
பகவான் என்னுடைய ஸ்ரீரங்க விமானத்தை தரிசிப்பது, அதற்கு நமஸ்காரமும் பிரதட்சிணமும் செய்வது, இம்மூன்று தர்மங்களாலும் மனுஷ்யர்கள் என்னுடைய சாயுஜ்யத்தை அடைவார்கள். இம்மூன்றிலும் பிரதட்சிணம் சிறந்தது. என்னிடத்தில் பக்தியுள்ளவனுக்கும் 7 ஜன்மமாக தர்மம் செய்பவனுக்கும் தான் பிரதட்சிணம் செய்யும் பாக்கியம் கிடைக்கும். என்னிடம் பக்தி ஸ்ரத்தைகளோடு அடிமேல் அடி வைத்து கைகள் அசையாமல் வாயால் ஸ்தோத்திரமும் மனத்தால் தியானமும் ஆன இந்த சதுரங்க பிரதட்சிணத்தை தினந்தோறும் 108 அல்லது 24 தடவை அவன் செய்கிறானோ, அவன் என்னுடைய சின்னங்களால் அலங்கரிக்கப்பட்டு கருட வாகனத்தில் ஏறிக்கொண்டு விஸ்வக்சேனர் முதலானோரால் பூஜிக்கப்பட்டு என்னுடைய லோகத்துக்கு வந்து பிரம்மானந்தத்தை அனுபவித்துக் கொண்டு என்னோடு கூடவே ஆதிசேஷன் மீது வீற்றிருப்பான். என் விமானத்தை ஒரு தரம் அல்லது 2 தரம் பிரதட்சிணம் செய்பவன் எல்லா லோகங்களையும் பிரதட்சிணம் செய்த பலனை அடைவான். 12 தரம் விமானத்தை பிரதட்சிணம் செய்பவன் செய்விக்கிறவன் இருவரும் துவாதசாட்சர மந்திரத்தை லட்சம் தடவை ஜபித்த பலனை அடைவார்கள். 24 தரம் ரங்க விமானத்தை பிரதட்சிணம் செய்பவன் காயத்ரியை கோடி தடவை ஜபம் செய்த பலனை பெறுவான். 108 தரம் ரங்க விமானத்தை பிரதட்சிணம் செய்கிறவனும் செய்விக்கிறவனும் என்னுடைய அம்சத்தை பெறுவார்கள். அவர்கள் பிரம்மா முதலானவர்களாலும் பூஜிக்கத்தக்கவர்கள். தினந்தோறும் 108 அல்லது 24 தரம் என் விமானத்தை பிரதட்சிணம் செய்கிறவனுக்கும் செய்விக்கிறவனுக்கும் என்னுடைய லீலா விபூதி, நித்திய விபூதி என்ற 2 ராஜ்யங்களை கொடுத்தாலும் எனக்கு திருப்தி இராது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां मघानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.